கொஞ்சம் சைடு தள்ளி வாங்க, மேலே பார்த்துங்க, செடி மரம் இருக்கு, கொடை இருக்கு, பார்த்துங்க, மேலே பார்த்துங்க. அப்படி தள்ளி வாங்க. ரஞ்சித்து கொஞ்சம் நல்லா வேகமா அடிங்க.
அழைக்கின்றோம். சிவா ஐயா அவர்களையும் உடனடியாக செடில் மேடைக்கு விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கப்படுகிறது. செடில் சுற்றுவதற்கு தயவு செய்து யாரும் இடையூறு செய்ய வேண்டாம். விழா குழுவினருக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு விழா குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அவரவர் உடைமைகளை அவரவர்கள் சரியாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்களது நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தங்கத்தின் விலை தற்பொழுது அதிகமாக உள்ளதால் இதனை பயன்படுத்தி தற்பொழுது செடில் திருவிழாவானது இனிதே ஆரம்பமாக உள்ளது. எல்லாம் அல்ல சீதளாதேவி மாரியம்மனின் அருளை பெறுமாறு பக்தோடிகளையும் கிராமவாசிகளையும் கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் செடில் சுற்றுவர்களுக்கு இடையூறு செய்யாமல் இருக்குமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சகலவாத்தியம். ஓம் சக்தி.
98வது செடில் உற்சவமானது சிறப்பாக நடைபெறுகிறது. கொஞ்சம் எல்லாம் வழி விட்டு நின்னுங்க. செடில் சுத்தம் இல்லாம கொஞ்சம் வழி விட்டு இருங்க. பொதுமக்கள்லாம் தங்க நகையெல்லாம் பத்திரம் பார்த்துங்க, கொஞ்சம் வழி விட்டுங்க. பொறுமை பொறுமையா வாங்க. பசங்கெல்லாம் பாருங்க எவ்வளவு சேவை அருமையா பண்றாங்க. பொறுமையா வாங்க. ஏங்க நம்ம ஊருங்க சேங்காலிபுரங்க, நம்ம ஊருங்க சேங்காலிபுரங்க. பொறுமை பொறுமை வாங்க. நம்ம சேங்காலிபுரம் இளவரசிக்கு ஃபங்க்ஷனுங்க, நம்ம சேங்காலிபுரம் இளவரசிக்கு ஃபங்க்ஷனுங்க. பொறுமையா வாங்க, வருடத்துக்கு ஒரு முறை பொறுமையா வாங்க. பொறுமை. இந்த மூங்கி இடிக்கும் அந்த கோயில் முகப்புல என்ட்ரன்ஸ்ல ஒரு கால் இருக்கு பாருங்க, பொறுமையா வாங்க. இந்த கால் இருக்கு, மேல மேல அடிங்க, மேல அடிங்க. பேமெண்ட் கிடையாது, மேல அடிங்க, பேமெண்ட் கிடையாது, மேல அடிங்க. பொறுமை பொறுமையா வாங்க, பொறுமை பொறுமையா வாங்க. நீங்க மேல அடிங்கண்ணே, மேல மேல அடிங்க. ஆமா அண்ணா பத்தல அடி வாத்தியம் அடி சும்மா இடி மாதிரி இருக்குன்னு அடிங்க. அண்ணா கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, தங்களோட உடமையெல்லாம் பத்திரம் பாத்துங்க. அது இளவரசி ஃபங்க்ஷன் சும்மாவா அடு. பொறுமை பொறுமை. இந்த கூட்ட நெரிசல் இடையூறு இல்லாம இருங்க. உடமையெல்லாம் பத்திரம் பாத்துங்க. 98 98வது செடியில் உற்சவம் சிறப்பா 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 98 வருஷமும் சிறப்பா நடந்துட்டு இருக்கு. பொறுமையா பொறுமையா போங்க, பொறுமை. இந்த பந்தக்கால் வருது, பந்தக்கால் வருது, பொறுமை. பந்தக்கால் பந்தக்கால் வருது, பொறுமை. அடா அடா அடா, என்ன கூட்டங்க. நம்ம ஊருங்க சேங்காலிபுரங்க, நம்ம கிராமங்க, எழில் இயற்கை எழில் கொஞ்சம் கிராமங்க. பொறுமை பொறுமை.
பேசுங்க.
ஹலோ, யாரு வந்தாலும் வர தவறினாலும் திருடர்கள் வர தவற மாட்டார்கள். அவரவர்கள் பொருள்களை அவரவர்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ளவும். தயவு செய்து நான் சொல்லுவதை நன்றியாக சொல்லி எல்லாரும் பங்குடா கேட்டுங்க. யாரு வந்தாலும் வரம் தவறினாலும் திருடர்கள் வர தவற மாட்டார்கள். அவரவர்கள் பொருள்களை அவரவர்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ளவும். எங்களால முடியாது அதான் சொல்ல முடியும். அது அவங்க பொருளை அவங்க தான் பார்த்துக்கணும்.
ஏங்க நம்ம ஊருங்க சேங்காலிபுரங்க, சிறப்பான கிராமங்க. மூணாவது ரவுண்டு வருது. மூணாவது ரவுண்டு பொறுமை. மூணாவது ரவுண்டு இறங்கும் போது மேலம் பொறுமை. அந்த பின்புறம் லூஸ் விடுங்க, பின்பக்கம் கயிறை லூஸ் விடுங்க. ரவுண்டு முடிஞ்சது பின்பக்கம் லூஸ் விடுங்க. மேல மேல கெட்டி மேலம் கெட்டி மேலம். பொறுமை, கயிறை பின்பக்கம் லூஸ் விடுங்க. அந்த பக்த கொடிக்கெல்லாம் அவங்களோட ஆபரணங்களை பத்திரம் பாதுகாத்துக்கணும். ஏங்க இது கூமாப்பட்டி இல்லைங்க, நம்ம சேங்காலிபுரங்க. நம்ம சேங்காலிபுரங்க, நம்ம சேங்காலிபுரம். நம்ம இளவரசருக்கு பங்கனுங்க, திருவிழாங்க, திருவிழா. 98ஆம் ஆண்டு செடியில் உற்சவங்க. எல்லாரும் வாங்க. ஓகே அமைந்திருக்காங்க. அவங்களிடம் உரிய ரசீதை பெற்றுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப அவதானிங்க, பொறுமை. சொல்றப்ப இல்லைங்க, லூஸ் விட்டுங்க, பொறுமை. பின்புற உள்ளவங்க கயிறு இழுக்காதீங்க. சிறப்பா சிறப்பா நடந்துட்டு இருக்கு. 98 98. கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம். பின்னுங்க பொறுமையா கயிறு இழுங்க. பொறுமை பொறுமை பொறுமை. இந்த மேல ஐயா வந்து பூ விசிறுவாப்புல, நம்ம பூசாரி ஐயா பூ விசிறும் போது யாரும் ஓடாதீங்க, அதே இடத்துல இருங்க. பூ கை கிட்ட வரும், யாரும் ஓடாதீங்க. பொறுமை பொறுமை.
இந்த பக்கம் டயரை அழுத்த வேண்டாம், தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காத, பொறுமையா பண்ணுங்க. பொறுமை பொறுமை பொறுமை. தயவு செய்து மூங்கி அழுத்தாதீங்க, அழுத்தாதீங்க. அன்பான வேண்டுகோள், மூங்கிய போட்டு அமுக்காது, கயத்தை போட்டு இழுக்காதீங்க.
கழுத்தை அமுக்க வேணாம். ராஜாவுக்கு எதிர்ப்புறம் உள்ளவங்க கழுத்தை அமுக்காம பொறுமையா முத்திடுவாங்க. கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் பூவை பிடிக்கும் நேரம் லூசு விடுங்க அந்த பக்கம்.
பொறுமை, அதே இடத்துல பக்தர்கள்லாம் அதே இடத்துல இருங்க. பொறுமை, பூ எல்லா இடத்துக்கும் வரும், நவராதீங்க எங்கேயும்.
இந்த கழுத்தை போட்டு அமுக்காதீங்க, அமுக்காதீங்க. தயவு செய்து கோட்டை பக்த கோடிகளே, கழுத்தை அமுக்காதீங்க. பொறுமை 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 பொறுமை.
பூசாரி ராஜா அவர்கள் எப்போது கணம் வரும் தவறாமல் பூக்களை வைத்துக் கொண்டுள்ளார்.
அன்பார்ந்த பக்த கோடிகளே, நம்மளுக்கெல்லாம் நம்ம ராஜா பூசாரி மாதிரி கிடைச்சது ஒரு சேங்காலிபுரத்துக்கு ஒரு வரப்பிரசாதம். மேல மேலும் மேல நல்லா வேக மாட்டீங்க, மேலும் நல்லா வேக மாட்டீங்கண்ணே. பொறுமையா இருங்க, யாரும் ஓட வேண்டாம். அதே இடத்துல பூ வரும்.
மூணாவது வந்து பொறுமையை பொறுமை காக்கவும். பொறுமை பக்த கோடிகளுக்கு அன்பான வேண்டுகோள். கழுத்தை பொறுமையா போனா பொறுமை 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 பொறுமையா மூணாவது பொறுமை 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 பொறுமையா பொறுமையா பொறுமை காக்கவும். கெட்டி மேளம் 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 வலிக்கும். கெட்டி மேளம் கெட்டி மேளம். பொறுமை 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 பொறுமை. மகேஷ் மகேஷ்.
எல்லாம் பொறுமையா அன்னதானத்தை பற்றி கவனிக்க கேட்டுக்கொள்கிறோம். இந்த உற்சாகமான தருணத்தில் வந்து இந்த தாய்மாரெல்லாம் குழந்தைங்களை பத்திரமா பாத்துங்க. கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
நம்ம ஆபரணம் பத்திரம் பாத்துங்க. அர்ச்சனை சீட்டு மாவிளக்கமா போறவங்களாம் வந்து விழா கமிட்டி அணுகுமாறு தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். நன்கொடை வழங்கிய பக்தர்கள்.